நான் வரும்போதே ஒரு மாமி சொல்றா, இன்னைக்கு கூட்டம் கேட்டுருவோம், பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு மூணு நாள் லீவ் வருது, ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் புக் பண்ணி போயிடுவோம். எல்லாரும் போய் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடணும், மீண்டும் மோடியை முதல்வராக்கணும், இது பிரதமராக்கணும். ஏன் முதல்வர் முதல்வர்னே வருதுன்னா அதையும் சொல்லி தொலைச்சிடுறேன். அதுவும் ஒரு பதினஞ்சு கூட்டமாக நான் அண்ணாமலைங்கிற ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது பிஹெச்டியில் படிச்சுட்டு சும்மா இல்லாமல் ஐபிஎம்ல எம்பிஏ முடிச்சுவிட்டு ஐபிஎஸ்ஸை திறந்துட்டு, சார் வேதனையோடு சொல்கிறேன் சார், நேற்றுக்கு ராத்திரி எங்கள்கிட்ட சொல்கிறாரு, எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு சார் என்னுடைய மூணு வயசு குழந்தைகிட்ட பேசிங்கிறார். எழுபத்தி ரெண்டு நாளாச்சு. ஒரு முப்பத்தைந்து வயது இளைஞன் இளமையை துறந்து விட்டு, எப்படி துபாயிலையும் அபுதாபிலையும் இங்கே உட்காந்துருக்காங்களே நண்பர்கள், தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கிறதுக்கு போய் தலாணிக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி தன்னுடைய இச்சைகளை எல்லாம் துறந்து விட்டு இந்த தேசத்திற்காக ஒரு பகத்சிங்கை போல, ஒரு வாஞ்சிநாதனை போல, ஒரு கொடிகாத்த குமரனை போல நெஞ்சு கொதிக்கிறது தோழர்களே. எழுபது நாளைக்கு மேலாக ஒரு இளைஞன் இந்த மண்ணை பற்றி மக்களை பற்றி சிந்திக்கிறார். அண்ணாமலைக்காக பதினாறு கூட்டம் பேசினோம். படித்த ஆடிட்டரோ வழக்கறிஞரோ இல்லது ஏதேனும் அடுத்த வேளை சோற்றை பற்றி கவலைப்படாத மணிகண்டனோ ரமேஷோ இந்த நாட்டில் பிஜேபிக்காக ஓட்டு கேட்பது பெரிதல்ல. இரண்டாயிரம் இளைஞர்கள் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு கோவையிலே தாமரையை மலரச் செய்வதற்காக தெரு தெருவாக தெரு தெருவாக வீடு வீடாக அடுத்த வேளை சோற்றுக்கு அவர்களுக்கு வழியில்லாதவர்கள் தெருவில் படுத்துக் கொண்டு இந்த தேசாபிமானத்திற்காக செய்கின்றார்களே, அந்த இளைஞர்களுக்கு என்னுடைய கோடி நமஸ்காரம். அரசியல் கூட்டத்திற்காக மடிசார் கட்டிய மாமியும் பஞ்சகஜம் வைத்த மாமாவும் பகவான் நாமமே தன்னாமம் என்று சொல்லக்கூடிய உன்னி கிருஷ்ணனும் அமைதியாக உட்கார்ந்திருப்பதுதான் தாமரை மலர்ந்தே தீரும் என்று முடிவு கட்டிவிட்டார். இருங்க, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல. இந்த உட்கார்ந்துருக்காரு எங்க காத்தாடி. எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா இப்ப திமுக காரன் எல்லாம் வந்து சேர்ந்துருவான் போல தெரியுது. அந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணாதான் அவரை பத்தி அவர் குடும்பத்தை பத்தி அநாகரிகமா அசிங்கமா பேசுற அவலத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இந்த மேடையில உட்கார்ந்துருக்கான். ஜூன் இருபதாம் தேதி நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனோடு முதல் கூட்டம் குருமூர்த்தி சார் தலைமையில இதே மணிகண்டனும் மாரிதாசனும் இதே ஆர் ஆர் சபா சீட்டை இப்பயே வச்சுக்கோங்க, இறைவணக்கம் மட்டும் உன்னிகிருஷ்ணன்.
இதுக்கு மேல உங்களை வச்சு செய்ய முடியாது சார். இன்னைக்கே போட்டுருவாங்க, உன்னி கிருஷ்ணனும் பாஜகவில் சேர்ந்தார். டாஸ்மாக்கில் நம்பர் ஒன் தமிழகம். மதுப்பிரியர்களின் எண்ணிக்கையை கூட்டியது நம்பர் ஒன் தமிழகம். ஆற்றுமணல் கொள்ளையில் நம்பர் ஒன் தமிழகம். கனிம வள கொள்ளையில் நம்பர் ஒன் தமிழகம். லஞ்ச லாவண்யத்தில் நம்பர் ஒன் தமிழகம். அதைவிட மயிலாப்பூர் மக்களை மழை வெள்ளத்தில் தவிக்க விடுவதில் நம்பர் ஒன் தமிழகம். அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தமிழகத்தில் நம்பர் ஒன். தரமற்ற சாலை, மருத்துவமனையில் சீர்கேடு, ஓட்டுக்கு இலவசம் என்று மக்களை முட்டாளாக்குவதில் விடியல் அரசு நம்பர் ஒன். இப்பயும் பொறுமையா இருக்கீங்க பாருங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பாண்டியன் ஸ்டோரை விட்டுட்டு, இனியாவை விட்டுட்டு, ஐபிஎல் சேஸ்கேலை விட்டுட்டு, இத்தனையும் விட்டுட்டு இந்த தேசத்துக்காக வந்திருக்கீங்க சார். பஞ்சகஜம் கட்டின்னு பத்து மாமி உட்காந்துருக்கா சார். இதை விட ஆர்ஆர் சபா நிரம்புறதுக்கு என்ன சார் வேணும்? அதே மாதிரி இந்த வளத்தளயத்தில் ஒன்று படித்தேன். நேற்றுக்கோ முந்தா நேத்தோ யாரோ வேத பாடசாலையிலேருந்து ஓட்டு கேட்டாங்க, அவருக்கு ஏதோ துன்பம்னு. அது உண்மையா இருந்தா இன்னைக்கு நான் சேலஞ்சு பண்றேன், ஆடிட்டரை வச்சுக்கிட்டு சொல்றேன், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், இனிமே தமிழ்நாட்டில் விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம். என்ன அட்டகாசம் உங்களுக்கு? ஏன் மோடி ஆதரிக்கணும்? சும்மா மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி. சார் மைக் சத்தத்தை கூட்டாதீங்க, மைக்கும் மனைவியும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்ற வரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே என்று நின்று பஞ்சபூத தலத்தில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அக்னி தலமாக விளங்கக்கூடிய அண்ணாமலைக்கு அரோகரா சொல்லி ஸ்ரீராம்பூர் சார் பார்க்கக்கூடாது, நான் சொல்றது திருவண்ணாமலை. எனக்கு கோவில் கோபுரத்துல சாமி பார்க்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு தெரியும் மயிலாப்பூர் கோவிலில் நம்ம ஸ்கூட்டரில் போகும்போதே கபாலிக்கு பிளைங் கிஸ் கொடுப்போம் அப்படிம்போம். சில பேர் செருப்பை கழட்டி போட்டுட்டு சிவபுராணம் சொல்லுவோம், நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க மாமி சாமி அங்கன்னு, செருப்பு இங்கேம்பா. ஆனால் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கர்ப்ப கிரகத்தில் உட்காத்தி வச்சா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். முப்பது வருஷமா மேடையில் பேசி இன்னைக்கு தான்யா குருமூர்த்தி என்கின்ற சாமி பக்கத்தில் உட்காரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். இந்த ஆடிட்டர் சார், வாழ்க்கையில் ஆடிட்டராக இருந்தும் நேர்மையாக இருக்கிற ஆடிட்டர் ரெண்டு பேர் இங்கே இருக்கீங்க. ஐயா கோச்சிக்க கூடாது.
எங்கள் அண்ணனும் உட்காந்துருக்காரு. நான் எதை சொல்கிறது எதை விடுறது, பரீட்சை கொண்டு வந்த பிட்டு மாதிரி கொண்டு வந்த எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் தொடங்குறேன். என்னுடைய பதிமூணு பதினாலு வயதில் மேடைக்கு வந்தேன். இப்போ ஐம்பத்தோரு வயசாச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு வருஷம் பெரிய புராணமும் ராமாயணமும் மகா பெரியவரையும் பேசிய நான் இதே ஆர் ஆர் சபாவில் இலக்கிய கூட்டத்திற்கு கூட்டம் நிரம்பி இருப்பதில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கூட்டத்திற்காக மடிசார் கட்டிய மாமியும் பஞ்சகஜம் வைத்த மாமாவும் பகவான் நாமமே தன்னாமம் என்று சொல்லக்கூடிய உன்னி கிருஷ்ணனும் அமைதியாக உட்கார்ந்திருப்பதுதான் தாமரை மலர்ந்தே தீரும் என்று முடிவு கட்டிவிட்டார். இருங்க, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல. இந்த உட்கார்ந்துருக்காரு எங்க காத்தாடி. எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா இப்ப திமுக காரன் எல்லாம் வந்து சேர்ந்துருவான் போல தெரியுது. நண்பர்களே, ஆ நான் இல்லை இல்லை சார், நம்மள்கிட்ட உள்ள ஓடி வரேன், சார் வந்துட்டாருன்னு எனக்கு ஃபோனு. இங்கே ஒரு மாமி செல்ஃபி. எனக்கு பயந்துட்டேன். மாமி என்னைய தெரியுமான்னு. என்ன இப்படி குழந்தை சொல்கிற, டெய்லி காத்தால ஜீ தமிழில் உன் ஜோசியம் கேட்டுட்டு தான் நான் கிளம்புவேன்னா. மாமி நீங்கள் தானே அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னா. இல்லை மாமி, நான் ஆன்மீக கூட்டம் பேசுகிற மணிகண்டன். ஏன்னா அதை புரிய வைக்கிறதுக்கே நமக்கு கஷ்டம். ஒரே ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். துக்ளக்கினுடைய ஆசிரியரையும் வைத்துட்டு பதினாறு கூட்டம் பேசியிருக்கோம். நானும் ரமேஷ் சாரும் எங்களை கூட்டிகிட்டு போன ஆடிட்டர் இந்த கூட்டத்துக்குள்ளே உட்காந்துருக்கார். அண்ணாமலைக்காக பதினாறு கூட்டம் பேசினோம். படித்த ஆடிட்டரோ வழக்கறிஞரோ இல்லது ஏதேனும் அடுத்த வேளை சோற்றை பற்றி கவலைப்படாத மணிகண்டனோ ரமேஷோ இந்த நாட்டில் பிஜேபிக்காக ஓட்டு கேட்பது பெரிதல்ல. இரண்டாயிரம் இளைஞர்கள் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு கோவையிலே தாமரையை மலரச் செய்வதற்காக தெரு தெருவாக தெரு தெருவாக வீடு வீடாக அடுத்த வேளை சோற்றுக்கு அவர்களுக்கு வழியில்லாதவர்கள் தெருவில் படுத்துக் கொண்டு இந்த தேசாபிமானத்திற்காக செய்கின்றார்களே, அந்த இளைஞர்களுக்கு என்னுடைய கோடி நமஸ்காரங்கள், கோடி நமஸ்காரங்கள். ராத்திரி நாங்கள் அண்ணாமலை சாரை பார்க்கும்போது பதினொன்று நாற்பத்தஞ்சு. நானும் ரமேஷ் சாரும் கூட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் சொல்லிட்டார், இன்னமே நீ கூட்டம் பேசுகிறதா இருந்தால் நேராக ஹாஸ்பிட்டலில் தான்ப்பா அட்மிட் ஆகணும்னு. ஆனால் நான் சொன்னேன், முப்பது வருஷமாக எனக்காக பேசினேன், இப்போ தான் சமூகத்துக்காக பேச வந்திருக்கேன். அப்படியே ஆனாலும் எல்லாரும் இப்போ என்னையும் ஃபோன் பண்ணி கேட்குறான், ஏன் சார் நல்லா தானே இருந்தீங்க, எனக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு. நான் சொன்னேன், ஆடிட்டர் குருமூர்த்தி சார் குருவாக இருக்கிற வரைக்கும் எந்த பெயிலுக்கும் ஜெயிலுக்கும் நான் பயப்பட மாட்டேன்டான்னு.
ஏன் சார், இந்த உலகத்துல ராஜகுருங்கிற மோடியவே பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தினவர் எனக்கு ஒரு கவர்னர் போஸ்ட் வாங்கி தராமையா இருந்துருவாரு? அட கவர்னர் வேண்டாம், ஒரு ராஜ்யசபா எம்பி, அட அதுவும் வேண்டாம், ஒரு திட்டக்குழு மெம்பர், அட அதுவும் வேண்டாம் சார், அவர் அசிஸ்டண்டாவது வச்சுக்க மாட்டாரா என்ன சார்? இவரை இன்னைக்கு ஷிஃப்ட் போட்டு பாராட்டக்கூடாது. முதல்ல மாரிதாஸ் சாருக்கு சும்மா எல்லாம் கூட்டம் வரும், எல்லாரும் கூட்டம்னா இன்னைக்கு வெள்ளையும் சொல்லையுமா இருக்க மாரிதாஸை பார்த்து கை தட்டுவோம். அந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணாதான் அவரை பற்றி அவர் குடும்பத்தை பற்றி அநாகரிகமாக அசிங்கமாக பேசுகிற அவலத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இந்த மேடையில் உட்காந்துருக்கான். இந்த ரெண்டாவது வரிசையில் உட்காந்துருக்கிற ஆடிட்டர் சங்கர் சாரோ இல்லை அம்மாவினுடைய உயிராக இருந்த சூரி சாரோ எனக்கு சொல்லுவாங்க, சார் மூணு மாசமா பார்க்குறோம், நீங்கள் பிஜேபிக்காக பேசுகிறீங்க, உங்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் நிற்போம் சாருங்கிறாங்கல்ல, அந்த ஒத்த வார்த்தை போதும். ஆனால் இன்னைக்கு மாரிதாஸ்டேருந்து நான் கொஞ்சம் கருத்தை மாறுபடுறேன். திமுகவை நீங்கள் இப்படி சாடினது எனக்கு பிடிக்கல. இப்போ திமுகவினுடைய நல்ல விஷயத்தை நேத்திக்கு தினமலர் தோலுரிச்சு காமிச்சாங்க. அவங்க எதை எதுலெல்லாம் நம்பர் ஒன்றுன்னு இன்னைக்கு கூட கீழாம்பூர் கட்டுரை எழுதியிருக்காரு. ஏன் ரோட் ஷோ நடத்துகிறாங்கன்னா, காசு இல்லாமல் மக்களாக வர்றதுக்கு பேர் ரோட் ஷோ, காசு கொடுத்து கூட்டினா அதுக்கு பேர் கூட்டம்னு பேருன்னு. எனக்கு தெரிஞ்சு ஆடிட்டருக்கே சொல்கிறேன், இந்த ஆர்ஆர் சபால காசு கொடுக்காம யாருக்கும் வீடு வீடாக போய் இன்விடேஷன் கொடுக்காம வாழ்க்கையில முப்பது வருஷம் பேசுறேன் நான் சொல்றேன், ஆறு மணிக்கு கூட்டம்னா ஏழு மணிக்கு தொடங்குவோம். ஆறு ஒண்ணுக்கு சரியா ஒழுக்கத்தோட மேடையை கொடுத்து அரங்கத்தை நிரப்பிய பெருமை அந்த ஆடிட்டருக்கு சேரும். ஒரு நிமிஷம் கை தட்டுங்க, அதுதான் அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. நம்ம இது மட்டும் இல்லை செலவு உங்களுக்கு. ஜூன் இருபதாம் தேதி நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனோடு முதல் கூட்டம் குருமூர்த்தி சார் தலைமையில் இதே மணிகண்டனும் மாரிதாசனும் இதே ஆர் ஆர் சபா சீட்டை இப்பயே வச்சுக்கோங்க. இறைவணக்கம் மட்டும் உன்னிகிருஷ்ணன். இதுக்கு மேல உங்களை வச்சு செய்ய முடியாது சார். இன்னைக்கே போட்டுருவாங்க, உன்னிகிருஷ்ணனும் பாஜகவில் சேர்ந்தார். சார் முதல்ல இந்த விடியல் அரசு எதுல எல்லாம் நம்பர் ஒன்னுன்னு தினமலர் பட்டியல் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிடணும். நான் மாரிதாசேந்து விலங்கு வேறுபட்டு நிற்கிறேன். டாஸ்மாக்கில் நம்பர் ஒன் தமிழகம், மதுப்பிரியர்களின் எண்ணிக்கையை கூட்டியது நம்பர் ஒன் தமிழகம், ஆற்றுமணல் கொள்ளையில் நம்பர் ஒன் தமிழகம், கனிம வள கொள்ளையில் நம்பர் ஒன் தமிழகம், லஞ்ச லாவண்யத்தில் நம்பர் ஒன் தமிழகம், அதைவிட மயிலாப்பூர் மக்களை மழை வெள்ளத்தில் தவிக்க விடுவதில் நம்பர் ஒன் தமிழகம், அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தமிழகத்தில் நம்பர் ஒன், தரமற்ற சாலை, மருத்துவமனையில் சீர்கேடு, ஓட்டுக்கு இலவசம் என்று மக்களை முட்டாளாக்குவதில் விடியல் அரசு நம்பர் ஒன். இப்பயும் பொறுமையா இருக்கீங்க பாருங்க.
நான் வரும்போதே ஒரு மாமி சொல்றா, இன்னைக்கு கூட்டம் கேட்டுருவோம், பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு மூணு நாள் லீவ் வருது, ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் புக் பண்ணி போயிடுவோம். நான் உங்களை பணிஞ்சு கேட்குறேன், பத்தொன்பதாம் தேதி காத்தால குக்கரில் சாதம் வைங்கோ, எடுத்து காக்காக்கி வைங்கோ, சைக்கிளில் போங்கோ, புரிஞ்சா கை தட்டுங்கோ, புரியாதவா ஆற்றுல போய் கை தட்டுங்கோ, சைக்கிளில் போங்கோ. நல்லி சாரே சிரிக்கிறார். மாம்பழத்தையும் பலாப்பழத்தையும் நைவேத்தியம் பண்ணுங்கோ சுவாமிக்கு. ஒரு தாமரை பூவை எடுத்து பிச்சு பிச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ. சார் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு எல்லாரும் ரெண்டாவது முறை அவர் பிரதம மந்திரியா வந்து மூணாவது முறை வரணும்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு மாரிதாசுக்கு உள்ள மூணு வருஷம் கஷ்டத்தை சொல்றாரு, மூணு மாசம் கஷ்டத்தை மணிகண்டன் சொல்றோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வடநாட்டு பத்திரிகையும் அரசியல்வாதிகளையும் தோல் உரிச்சு ஒரு தனி மனிதனா நின்று இந்த தமிழ்நாட்டில் உண்மையான தேசியமும் தெய்வீகமும் இரு கண்ணுன்னு சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவரியனுடைய மறு உருவமா பேனாவை பிடிச்சி மை போடாம மை போட்டு எழுதிய சோசாரை இந்த நேரத்துல நான் நன்றியோடு நினைக்க கடமைப்பட்டிருக்கேன். அந்த சோசார் விட்ட பணியை தொட்ட பணியை தோலுரிச்சு இந்த உட்கார்ந்துருக்காரு மனுஷன், அப்படிதான் சொல்லணும் அவரை. நான் இப்ப சொல்றேன் சார், இன்னும் நூறு வருஷம் அந்த மனுஷன் நல்லா இருக்கணும். பத்தாவது கைத்தட்டு. ஒன்னே ஒண்ணுதான். அது மாதிரி நீங்க குப்பை குப்பை குப்பைன்னு பேசாதீங்க சார். கச்சத்தீவை தார வார்த்தாங்க, இலங்கை தமிழர் இனப்படுகொலைக்கு பிரச்சனை பண்ணாங்க, ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சாங்க, வேங்க வயல் மக்களுக்கு சமூக நீதியை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், குடும்பத்துக்கு ஆயிரம்ங்கிறத ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நவோதயா பள்ளி தமிழ்நாட்டில் வரவிடாம பார்த்துக்கிட்டாங்க. எல்லாரும் போய் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடணும், மீண்டும் மோடியை முதல்வராக்கணும், இது பிரதமராக்கணும். ஏன் முதல்வர் முதல்வர்னே வருதுன்னா அதையும் சொல்லி தொலைச்சிடுறேன். அதுவும் ஒரு பதினஞ்சு கூட்டமாக நான் அண்ணாமலைங்கிற ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது பிஹெச்டியில் படிச்சுட்டு சும்மா இல்லாமல் ஐபிஎம்ல எம்பிஏ முடிச்சுவிட்டு ஐபிஎஸ்ஸை திறந்துட்டு, சார் வேதனையோடு சொல்கிறேன் சார், நேற்றுக்கு ராத்திரி எங்கள்கிட்ட சொல்கிறாரு, எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு சார் என்னுடைய மூணு வயசு குழந்தைகிட்ட பேசிங்கிறார். எழுபத்தி ரெண்டு நாளாச்சு. ஒரு முப்பத்தைந்து வயது இளைஞன் இளமையை துறந்து விட்டு, எப்படி துபாயிலையும் அபுதாபிலையும் இங்கே உட்காந்துருக்காங்களே நண்பர்கள், தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கிறதுக்கு போய் தலாணிக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி தன்னுடைய இச்சைகளை எல்லாம் துறந்து விட்டு இந்த தேசத்திற்காக ஒரு பகத்சிங்கை போல, ஒரு வாஞ்சிநாதனை போல, ஒரு கொடிகாத்த குமரனை போல நெஞ்சு கொதிக்கிறது தோழர்களே. எழுபது நாளைக்கு மேலாக ஒரு இளைஞன் இந்த மண்ணை பற்றி மக்களை பற்றி சிந்திக்கிறார். செண்பகராமன் பிள்ளை, நான் கொஞ்சம் ஞாபக சக்தி மருதி, கோச்சுக்காதீங்க, எல்லார் பேரையுமே சொல்லணும். என் நண்பர்களே, ஏன் மோடிக்கு இப்போ உடனே நீங்க கேட்கலாம், இன்னொன்று சார் ஆடிட்டர் சார் உங்களுக்கு சொல்றேன், வாழ்க்கையிலேயே தமிழ் பேசுகிற எங்களுக்கு ஒரு கேமரா வைப்பான், ரெண்டு கேமரா வைப்பான், ஃபேஷன் ஷோனா பத்து கேமரா வைப்பான். என் வாழ்க்கையிலேயே அரசியல் கூட்டத்துக்கு பதிமூணு கேமரா வச்ச ஒரே நிகழ்ச்சி இதுதான். அதுக்கே அந்த அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் கைத்தட்டு கொடுங்க, அருமையா போங்க, இதை கொண்டு போய் சேருங்க எல்லா ஊடக தோழர்களுக்கும். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், அண்ணாமலை ஜெயிக்க போறது உறுதி. ஆனா என்ன பாவம் கெட்ட நேரம் அவர் ஐபிஎஸ்ங்கிறதுனால சிபிஐ உள்ளடக்கிய துறை கொடுத்துருவாங்களோன்னு நான் நினைக்கிறேன். அவர் சிபிஐ ஆகி மந்திரி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தமிழ்நாட்டை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எந்த இடத்துல கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு. அதனால இப்பயே ஆடிட்டர் வீட்டு அட்ரஸை வாங்கிட்டேதான் நல்லதுங்கிறது பல அரசியல்வாதிகளுக்கு பணிந்து சொல்றேன். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஐயோ அப்ப தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடிட்ட சொல்லிட்டு மீண்டும் தமிழ்நாட்டு முதல்வராக அண்ணாமலையை தமிழ்நாட்டு அரசியலில் கொண்டு வந்து புதிய தமிழகத்தை, வளமான தமிழகத்தை, என் புள்ள, என் குடும்பம், என் தங்கச்சி, என் தம்பி, என் மகன், என் மருமகன் அப்படின்னு சிந்தனை இல்லாம என் மண் என் மக்கள்னு சொல்றவரை முதல்வராக்கக்கூடிய மொத்த பொறுப்பும் ஐயா குருமூர்த்தி அவர்களை சார வேண்டும் என்றால் கைத்தட்டு கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது சார். அவர் சொல்றாரு, இன்னும் என்னென்னதான் சொல்லணும்னு நினைச்சிருக்க, போற போக்குல உன்னி சாருக்கு இன்னொரு தேசிய விருது வாங்கி கொடுத்துருங்களேன். நண்பர்களே, இங்க மூத்த பத்திரிகையாளர் சார் உட்கார்ந்துருக்காரு. ஐயா, எல்லாரும் யார் பேரையாவது நான் சொல்ல விட்டுருப்பேன். ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்பு மயிலாப்பூர்லேருந்து ஒரு கணவன் மனைவி காசிக்கு போனாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பாண்டியன் ஸ்டோரை விட்டுட்டு, இனியாவை விட்டுட்டு, ஐபிஎல் சேஸ்கேலை விட்டுட்டு, இத்தனையும் விட்டுட்டு இந்த தேசத்துக்காக வந்திருக்கீங்க சார். பஞ்சகஜம் கட்டின்னு பத்து மாமி உட்காந்துருக்கா சார். இதை விட ஆர்ஆர் சபா நிரம்புறதுக்கு என்ன சார் வேணும்? அதே மாதிரி இந்த வளத்தளயத்துல ஒன்று படித்தேன். நேற்றுக்கோ முந்தா நேத்தோ யாரோ வேத பாடசாலையிலேருந்து ஓட்டு கேட்டாங்க, அவருக்கு ஏதோ துன்பம்னு. அது உண்மையா இருந்தா இன்னைக்கு நான் சேலஞ்சு பண்றேன், ஆடிட்டரை வச்சுக்கிட்டு சொல்றேன், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், இனிமே தமிழ்நாட்டில் விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்.
என்ன அட்டகாசம் உங்களுக்கு? ஏன் மோடி ஆதரிக்கணும்? சும்மா. அதே பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போனபோது எங்க தாய் தந்தையை நினைச்சு பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும்னு போன முடியல. இப்ப மூணு வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னுடைய வீட்டுக்காரரும் போனோம் சார். அந்த காசி உண்மையிலேயே சொர்க்கம்னு மாற்றிய பெருமை திரு நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்கு உண்டு. அப்ப ஒன்னே ஒண்ணு கேட்கலாம், ஏன் சார் தர்ப்பணம் கொடுக்கிற இடத்துல என்ன பெரிய விஷயமான்னு? இந்த மண்ணுலகத்துல உங்களுக்கு தெரியாது, இளமையிலேயே துறவு போனவர் ஆதிசங்கரர். பெத்த தாய் ஆரியாம்பிகையும் சிவகுருவும் இறந்து போனார். உபநயம் பண்ணி துறவு போயிட்டார். அம்மாட்ட சொல்றார், நான் எங்க துறவு போனாலும் உன் உயிர் போகும்போது வந்து காப்பாத்துவேன்னு. கூட்டம் நிறைஞ்சிருக்கு, உள்ள வரார். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அது காசிக்கு போனாதான் சார் என்னன்னு தெரியும். இந்த நாட்டுல நம்ம கல்யாண மாப்பிள்ளையா இருப்போம், பத்து நிமிஷம் பவித்திரம் போட்டு நம்மளால உட்கார முடியாது ஒரு இடத்துல. இந்த தேசத்துல ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல்னு வாழ்ந்த ராமனுக்கு கோவில்ங்கிறதுக்காக பதினோரு நாள் அண்ணன் தண்ணி ஆகாரம் குடிக்காம பவித்திரத்தை போட்டுட்டு கையில உட்கார்ந்து ஒழுக்கத்தோட நேர்மையோட அறத்தோட எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை, அந்த பாலராமருடைய விழிகள் மட்டும்தான் என் தேசத்திற்கு ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்தியாவை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதுதான் என் சிந்தனைன்னு சொன்னாரு சார். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் என்றால் அடுத்து முதலிரவு உண்டான்னு கேட்கிறீங்க. சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். இருவழிகள் திறந்து விடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பம் எல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு ஒருவதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன். வழிகாட்டு முய்யா உறவனனுக்கு ஒருவர் இல்லை ஓடிவா குழந்தை வேடான்னு தெரு தெருவா போய் பேசியவர் பிராமண குடும்பத்தில் பிறக்கல. எங்கள் வாரியார் சாமிகள் அவர்களை நினைக்கின்ற போதே தமிழகம் கைகூப்பு. நெத்தியில விபூதி பூசுறாரு. பக்கத்துல இருக்க பையன் சொல்றான், என்ன சாமி நெத்திக்கு சுண்ணாம்பு அடிக்கிறீங்கன்னு. நம்மளா இருந்தா டென்ஷன் ஆயிருப்போம். வாரியார் சொல்றாரு, கடவுள் குடியிருக்கிற வீடு மனுஷன் குடியிருக்கிற வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிப்பாங்க, குட்டிச்சவருக்கு அடிக்க மாட்டாங்க. இப்ப நான் பழனியில பார்த்தேன், நாலு மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம், ரன்னிங் கமெண்ட்ரி பண்ணிட்டே இருக்கேன் ஜெயா டிவி. பிபி ஏறி போச்சு, சொட்டா ஆயிடுச்சு. உள்ள வர சித்தநாதன் கடை, சார் வந்துட்டாரேன்னு சோடா குடிக்கிறான். வாங்கி கடகடன்னு குடிக்கிறேன். ஒரு லண்டன்காரன் வந்து விபூதி டப்பாவை எடுத்து மேலே கீழே பார்த்தான். படிப்பறிவு இல்லாத கடைக்காரன் சொன்னா, என்ன பாக்குறீங்கன்னா, இல்லை எந்த பொருள் வாங்கினாலும் நான் எக்ஸ்பைரி டேட்டு பார்ப்போம், இதுல இல்லையேன்னா. உலகத்திலேயே எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பொருள் அதான், எடுத்துன்னு போடான்னா. அதுக்கு படித்த லண்டன்காரன் சொன்னா, இதை பூசுறதுனால எனக்கு என்ன யூஸ்ன்னா, உன் எக்ஸ்பைரி டேட்டு தள்ளிண்டே போகுண்டா போய் பூசுறான்னா.
படிப்பறிவில்லாத ஒரு பாமர குழந்தைக்கு தெரிகிறது முருகனும் இதுவும் எவ்வளவு விஷ- விஷயம்னு. ஆனா என் கந்த சஷ்டி கவசத்தை பிச்சு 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 பிச்சுன்னு ஒரு கூட்டம் போட்ட போது அதை தட்டி கேட்காதவர்களுக்கு உங்கள் ஓட்டா, இல்ல தேசத்தையும் தெய்வத்தையும் தன் உயிராக மதிக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு உங்கள் ஓட்டா என்பதை சிந்தியுங்கள். என்ன கதை விடுறீங்க?